மித்ராவின் ரங்கோலி கனவுகள் அத்தியாயம் 28. புவனா ஒருவரின் சுயநலத்தால் மூவர் வாழ்விலும் கஷ்டங்கள் மிச்சம். நந்தினி எதுவும் அறியாது சென்றுவிட்டால் இப்போது வரையிலும் உமையாலும் நானும் அதன் தாக்கத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் தானே தவிக்கிறோம். அதிலும் உமையாள் தன்னை விட எத்தனை வருடங்களாக வேதனையும் துன்பமும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள். அதுவும் உமையாளுக்கு இரண்டாம் மனைவி என்ற பெயர் பெற்றுக் கொடுத்ததற்கு எவ்வளவு வருந்தினேன். அனைத்தும் தன் அன்னையால் என்று அறிய இன்னுமே வாதை கூடி போனது. எவ்வளவு கஷ்டங்கள், பிரச்சனைகள், மனவேதனை அனைத்திற்கும் மூல காரணம் தன் அன்னை என்றறிய வேம்பை விடவும் கசப்பாக உணர்ந்தான். அதிகாலையில் வீட்டிற்குள் நுழைந்தவனின் கால்கள் உமையாளை காணும் உள்மத்தம் கொண்டு மாடியேற கீழே பெரியவர்கள் நிலாசினின் அழுகை குரல் கேட்டது. அப்படியே நின்று திரும்பியவன் பெற்றோர்களின் அறை கதவை தட்ட தோளில் பேத்தியை தாங்கியபடி ரங்கராஜன் வந்து திறந்தார். பிள்ளையை கண்டதும் தன்னியல்பாக கரங்களை நீட்டி மகளை வாங்கி கதகதப்பாக நெஞ்சில் சாய்த்து தட்டி கொடுக்க துவங்கினான். அதே நேரம் மனைவியை பற்றியும் விசாரிக்க, உங்க அம்மா சித்தி எல்லாரும் சேர்ந்து உமையால வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க சுருக்கமாக உரைத்தார். உள்ளிருந்து வந்த புவனா, ஏங்க இப்படி சொல்றீங்க, அவளா தானே அவ அண்ணனோட போயிட்டா, தன் மீது குற்றமில்லை என நியாயம் பேசிக் கொண்டிருந்தார். ஆதிக்கு முகமெல்லாம் கோபத்தில் சிவப்புற, அவளா எப்படி போவா, அதுவும் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும் போது என்க புவனா கையை பிசைந்தபடி கணவரை பார்த்தார். என்ன நடந்ததுன்னு சொல்லு சுல்லென விழுந்தார் ரங்கராஜன். புவனாவிற்கு மகன் முன் பேசவே வார்த்தை வரவில்லை. வீட்டில் நடந்த வாக்குவாதங்கள், குழந்தையின்மை குறைவாகவும் குத்தி காட்டியவும் பேசிய பேச்சுக்கள் என அனைத்தையும் கூறிவிட்டார் ரங்கராஜன். ஏன் இவர்கள் பாவத்திற்கு மேல் பாவம் செய்கிறார்கள்? உமையால் எப்படித்தான் இதை தாங்கினாலோ, தாழ முடியாது விம்மினான். ஆதிக்கு ரத்தம் கொந்தளிக்க கரங்களை மடக்கியவன் சுவரில் அடித்தான். இந்த அடி தனக்கு விழ வேண்டியது என்று உணர மிரண்டு போனார் புவனா. இத கேட்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? அதுவும் அவகிட்ட எப்படி கேட்கலாம்? அவளை ஒரு நாளாவது மருமகளை நடத்தி இருக்கீங்களா? எங்களுக்குள்ள என்ன நடக்குது, எங்க வாழ்க்கை என்னன்னு தெரியாம எப்படி குழந்தைய பத்தி நீங்க கேட்கலாம்? முதல்ல எங்க மேல அக்கறை காட்ட உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? படபடவென பட்டாசாக வெடித்தான். கேள்விகளே உரிமையின்றி அந்நியப்படுத்தி வைக்க புவனாவின் குற்றமுள்ள நெஞ்சம் கனத்து போனது. புவனாவின் முகம் பார்க்கவே விரும்பாதவன், அப்பா உமையா வீட்ல இருந்து முதலையே என்ன வரன் கேட்டு வந்திருந்தாங்களா? விசாரணையை தொடங்க புவனாவிற்கு திக்கென நெஞ்சம் அடைத்தது. இப்போது ஏன் திடீரென பழைய கதையை பேசுகிறானோ? பயத்தில் படபடப்பு கூடியது. ஆமாடா ரங்கராஜன் அந்த நாளின் நினைவோடு உரைக்க, அப்புறம் கதை கேட்பது போலே கேட்டவன் தந்தையை முடக்கினான். அப்போ நீயும் நந்தினியும் விரும்பினதால முடியாதுன்னு சொல்லிட்டோம் என்றுரைக்க, காதலிச்சுமா? யார் சொன்னா? மேலும் துருவினான். வேற யாரு, உங்க அம்மாதான் என திரும்பியவரின் பார்வை இப்போதுதான் மனைவியின் மீது சந்தேகமாய் படர்ந்தது.
தன் பிழை வெளிப்பட்டு விட்டதில் கொஞ்சம் பதற்றமடைந்த புவனாவிற்கு முகமெல்லாம் முத்து முத்தாக வியர்த்து வழிந்தது. ஏன் நீ நந்தினியை விரும்பல? புவனா மகனின் பலவீனம் அறிந்து தாக்க, விரும்பினேதான், அது கல்யாணத்துக்கு பிறகு. அசராது உரைத்தவன் கையை முறுக்கிக் கொண்டு தோரணையாக நின்றான். அது நீங்க ரெண்டு பேரும் பழகுறத வச்சு நானே தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். குரல் கீழிறங்க இப்போதும் பொய்யுரைத்தவர் தன்னாலே தலை கவிழ்ந்தார். உங்களுக்கு தெரியுமே, முதல்ல கல்யாணத்துக்கு கேட்கும்போது நானும் நந்தினியும் வேண்டாம் தானே சொன்னோம். பொய் சொல்லாதங்க, எல்லாமே ஆதி அஜய் ஹரணியை வச்சு திட்டம் போட்டு நடத்தி இருக்கீங்க. அஜய் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாமா? புவனாவிற்கு பக்கென நெஞ்சு அடைத்து கொள்ள வாயை மூடிக்கொண்டார். ரங்கராஜன் ஆடி போய் விட்டார். என்ன காரியம் செஞ்சிருக்க புவனா? மனைவின் அராஜகம் தாங்காது ஆத்திர மிகுதியில் கை நீட்டினார். ராணுவ வீரரான அவரின் வலிமை நன்கு அறிந்தவர் புவனா. சட்டென கரங்களை பற்றி கொண்டு, என் அடிக்க உங்களுக்கு உரிமை இல்லை காட்டமாக உரைத்தார். அவர் உண்மை முகம் வெளிப்பட்டதில் ரங்கராஜனுக்கு இவர்கள் உறவு கசந்து போனது. ஹோ, உனக்கு சம்பாதிச்சு கொடுத்தது துக்கத்துல துணையா நிக்க உரிமை இருக்கு. ஆனா நீ ஒரு தப்பு பண்ணும்போது கண்டிக்கிற உரிமை இல்லையா? வெறுப்போடு வினவினார். அருவருப்பில் முகம் சுளித்தபடி கைவுதறி கொண்ட ரங்கராஜன் மனதாலும் மனைவியை விட்டு வெகு தூரம் விலகி போனார். கணவன் மனைவியாக என்ன வாழ்க்கை வாழ்கிறார்கள்? மனத்தில் மருகினான் ஆதி. இதை கவனித்தும் கண்டுகொள்ளாது, ஏன் எங்க 3 பேர் வாழ்க்கையில உங்க விருப்பம் போல விளையாடி இருக்கீங்க? என்னை விடுங்க. அந்த 2 பொண்ணுங்களுக்கு என்ன செஞ்சாங்க? அவங்க வாழ்க்கைக்காக முடிவுகளை நீங்க எப்படி எடுக்கலாம்? உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? உமையால தான் உங்களுக்கு பிடிக்காது சரி, நந்தினி என்ன செஞ்சா? அவ உங்களுக்கு செல்ல பொண்ணு தானே, அவளுக்கு ஏன் இவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சீங்க? ஆதி ஆற்றாமையில் வெடித்தான். நீங்க நல்லா இருக்கணும், என் தம்பி பொண்ணே என் வீட்டுக்கு மருமகளா வரணும்னு ஒரு ஆசையில தான் சின்ன பொய் சொன்னேன். அது இவ்வளோ பெரிய தப்பாகும் நினைக்கல. அம்மாவை மன்னிச்சிடு ஆதி. தாழ்ந்த குரலில் தளர்ந்து போய் வேண்டினார். அப்போதுதான் புவனாவிற்கு புத்தியில் உரைத்தது வந்ததிலிருந்து மகன் தன்னை அம்மா என்றே அழைக்காது தவிர்ப்பது. இப்போ நீங்க தப்பு தானே செஞ்சிருக்கீங்க. உமையால ஏன் வீட்டை விட்டு அனுப்பியிருக்கீங்க? நான் காலம் முழுக்க கஷ்டப்படணுங்கிறதா உங்க ஆசையா? நாங்க வாழவே கூடாதா? என் பொண்ணுக்கு அம்மா இருக்கவே கூடாதா என்ன? வேதனை விம்மியல கரகரத்த குரலில் கேட்டான். இப்பவும் இப்படியாகும் நினைக்கல, சாரிப்பா. கண்ணிறைந்த கண்ணீரோடு கூனி குறுகி மீண்டும் வேண்டினார் புவனா. மன்னிப்பு தான் செஞ்ச தப்ப உணர்ந்து திருந்த நினைக்கிறவங்களுக்கு தான் கொடுக்க முடியும். அறியாமையில செஞ்சாதான் அது தப்பு, தெரிஞ்சே செஞ்சா அது பாவம். நீ செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பே இல்லை புவனா. வெறுப்போடு முகம் சுளித்தபடி ரங்கராஜனே விளக்கம் கூறினார். ரொம்ப பெரிய பாவம் செஞ்சிருக்கீங்க நீங்க. என்னாலே உங்களை என்னைக்கும் மன்னிக்க முடியாது. 10 மாசம் சுமந்து பெத்துட்டா மட்டும் அம்மா ஆயிட முடியுமா? எனக்காக என்ன நல்லது செஞ்சிருக்கீங்க? என்னோட எல்லா கஷ்டத்துக்கும் காரணம் நீங்க தானே. நீங்க எனக்கு அம்மா தானா?
என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல, உங்க உறவே வேண்டாம் நொடியில் தூக்கி எறிந்தான். இந்த வார்த்தை புவனாவை உயிரோடு எரித்தது. பெற்ற மகன் பேச பேசத்தான் செய்திருக்கும் பிழையின் வீரியமே புரிந்தது. உங்க சொந்தங்களை வச்சு நீங்களே கொண்டாடிக்கோங்க, உமையாளுக்கு இடம் இல்லாத வீடு எங்களுக்கு தேவையில்லை என்றவன் நில்லாது மகளோடு கிளம்பிவிட்டான். புவனாவிற்கு தன் தம்பி மகளே தன் வீட்டு மருமகளாக வர வேண்டும் என்று ஆசை. அதற்காக ஒரு உண்மையை மறைத்து ஒரு பொய் உரைத்து திட்டமிட்டு நிறைவேற்றி கொண்டார். ஆனால் அவர் ஆசை வெகு காலம் நீடிக்கவில்லை. தன் சுயநலத்திற்கு பிறர் நலனை பாதிக்கும்படியாக பொய் உரைப்பதும் குற்றம்தானே, சிறு பொய்தானே என நினைத்து அவர் லாபத்திற்கு கூறிய ஒரு பொய் அதை சார்ந்த அத்தனை பேரையும் வாட்டி எடுத்து விட்டது. உமையாள் மருமகளாக வந்தால் எங்கே இந்த உண்மை தெரிந்து விடுமோ என்ற பயத்தில்தான் ஆதியின் மறுமணத்திற்கு மறுப்பு தெரிவித்தார். தன் உடன் பிறப்புகளிலும் கூட சொல்லவில்லை. ஒரு பிழை செய்துவிட்டு அதை சரி செய்ய முயலாது மறக்கவே அரும்பாடுபட்டார். அவரை மீறியும் திருமணம் நிகழ்ந்துவிட மருமகளாக வந்த உமையாளைக் கண்டு பெரிதும் பயந்தார். தன் சொந்தங்கள் ஏதோ ஒரு வகையில் உமையாளை ஏற்காது வதைத்துக் கொண்டே இருக்க கட்டுப்படுத்தி வைக்காது வேடிக்கை மட்டுமே பார்த்தார் புவனா. சில சமயங்களில் இவரும் சேர்ந்து ஆடி உமையாளை மனதளவில் அடித்து நொறுக்கிவிட்டார். ஆதியின் மீது வைத்திருக்கும் அதீத அன்பு உமையாளின் பலவீனம். உமையாள் மென்மையான மலர் மனம் கொண்டவள் என்றும் அறிந்திருக்க எளிதாக அவள் உணர்வுகளை உரசி உரசியே பலவீனப்படுத்தி இருந்தார். இதில் உமையாளோடு உயிராக பிணைந்திருக்கும் சொந்த மகனும் சிக்கிக் கொண்டதில் புவனாவிற்கு வருத்தம்தான். ஊதக்காற்று ஊசியாக உடலை தைக்கும் புலரி பொழுது இன்னும் முழுதாக வெளிச்சம் முளைக்காத வேளை உமையாளின் வீட்டு வாசலில் கையில் குழந்தையோடு ஜீவனற்று வந்து நின்றிருந்தான் ஆதிகேசவன். வாசல் சுத்தம் செய்ய வெளியே வந்த ராதா மருமகனை காண பதறிப்போனார். இவன் நிற்கும் தோற்றமே இதயத்தை இலகச் செய்தது. இரும்பு கதவை திறந்து விட்டவர் உள்ள வாப்பா அன்பொழுக அழைத்தார். இவன் வாகன சத்தத்திற்கு எல்லாம் விழித்து விட்ட விக்கி வெளிவாசலுக்கு வர சரியாக ஆதியும் உள்ளே நுழைந்தான். தலைவாசலிலே முறுக்கிக் கொண்டு மறித்து நின்றான் ஆதியின் மச்சான். நீ ஏண்டா இங்க வந்த? மிச்சம் இருக்கிற என் தங்கச்சி உயிரை வாங்குறதுக்கா? கடுகாக பொறிந்தான். குழந்தையை வாங்கி கொண்ட ராதா மகனை வழிவிடும்படி கூறி கண்டித்தார். உங்களுக்கு தெரியாதுமா, நேத்து இவன் வீட்டுல சொல்றாங்க உமையாளுக்கு குழந்தை பெத்துக்க முடியாம தான் குழந்தையோட இருக்கிற இவனை கட்டிக்கிட்டாளாம். இவனுக்கு பாவம் பார்த்து வாழ்க்கை கொடுத்ததுக்கு இந்த பேர் இவளுக்கு தேவைதான். அன்னையிடம் பொறுமினான். ஆதியின் முகம் பார்த்து, உனக்கு ஒண்ணு தெரியுமாடா, இந்த கல்யாணம் வேண்டான்னு நான் அவ்வளவு எதிர்த்தேன். ஆனா இந்த கல்யாணம் நடக்கலைன்னா கல்யாணமே வேண்டான்னு சொல்லி ஒரே வார்த்தையில என்னை கட்டி போட்டுட்டு உன்னை கல்யாணம் கட்டிக்கிட்டாடா.
என்றான் தீராத ஆற்றாமையோடு. அவங்க பேசுனதுக்கு ஆதி என்னடா செய்வான், வழிய விடு. ராதா மகனை அதட்ட, கல்யாணம் முடிஞ்சு எத்தனை மாசமாச்சு, அவங்க எல்லாரும் இப்படி பேசுற அளவுக்கு இவன் தானே இடம் கொடுத்திருக்கான், நேரடியாக குற்றம் சாட்டினான் விக்கி. சுழன்று வீசிய சாட்டையாக வந்து விழுந்த வார்த்தைகளில் துடிதுடித்து போய் தலைகுனிந்து நின்றான் ஆதி. விக்கியின் கலவரத்திற்கு வீட்டில் உமையாளை தவிர அனைவரும் எழுந்து வந்தனர். ஆதியின் முகம் பார்த்து பரிதாபமுற்ற ராதா, விக்கி அம்மா சொன்ன கேப்பியா இல்லையா? குரல் உயர அதட்டினார். கீழிறங்கி வழிவிட்டவன் மருமகனை வாங்கி கொண்டு வெளியேறினான். உமையாளின் முகச்சாயலை கண்டு கொண்டதாலோ என்னவோ எளிதாக விக்கியிடம் ஒட்டி கொண்டாள் நிலாசினி. அருகில் இருக்கும் பூங்காவுக்கு நடைப்பயிற்சிக்கு கிளம்பியவன் குட்டி மருமகளையும் தூக்கி கொண்டான். ஆதி உள்ளே வர வாசலில் நிற்கும் மாணிக்கத்தின் முகத்தை நிமிர்ந்து பார்க்கவும் சங்கடப்பட்டான். அவர் வரவேற்கவும் தான் தலைகுனிந்தபடி தாண்டி சென்றான். வரவேற்பறையை தாண்டி அரைவாசலில் வழிமறித்து நின்றாள் சின்னவள் சுச்சி. நேரம் அதிகரிக்க அதிகரிக்க உமையாளை பார்க்கும் தாகம் ஆதியின் உள்ளத்திலே அளவில்லாமல் பெருகியது. ஐயோ, என் பொண்டாட்டிய பாக்குறதுக்குள்ள எத்தனை தடையெல்லாம் தாண்டி வர வேண்டியது இருக்கு, மனதில் நொந்தான். எங்க அக்கா 3 வருஷமா கல்யாணம் ஆகாம இருந்ததுக்கு காரணம் மாப்பிள்ளை அமையாம இல்ல, இவளுக்கு வேற யாரையும் பிடிக்காம போனதாலதான், முகம் தூக்கி கொண்டு முறைப்பாக உரைத்தாள் சின்னவள். காரணம் தன் மீதான காதல் என்று புத்திக்கு புரிய இதயம் கசிந்துருகியது. பிளீஸ் சுஜி, உன் செல்ல மாம்ஸ் தானே, கெஞ்சி வேண்டியவன் நழுவி ஓடினான். அறைக்குள் விரந்தவன் விழிகள் அலைப்பாய அங்கே அவனவள் இல்லை. வீடு மொத்தமும் தேடி விழிகளை சுழற்றியபடி சென்றான். முன் வீதியில் ஆரம்பித்து பின்வாசல் அடுத்த வீதியில் முடிவது போன்று நேர்பத்தியாக செல்லும் பழமையான வீடு. பின் கட்டுவரை வந்தவன் பின்புறம் இருக்கும் இவர்கள் கோவில் வாசலில் வண்ண கோலமிட்டுக் கொண்டிருந்த தன்னவளை கண்டு கொண்டான். ஜென்மத்தின் தேடல் தீர்வுற தன்னுயிர் துணையை கண்டு கொண்டான் இந்த நொடி. அங்கம் துடிக்க அகமலர அருகே வர இவனை கண்ட இனியவள் எழுந்து நின்றாள். புதிய காலை பொழுதில் உதித்த ஆதவனின் செங்கதிர்கள் இவர்கள் வேல் வீச அள்ளி அணைத்தவன் செந்தாமரை முகம் தாங்கி நுதலில் இதழ் பதித்தான் அழுத்தமாக. தன்னுயிர் பாதையைச் சேர்ந்து விட்டதில் சொல்ல முடியாத அளவு நிம்மதி. அத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி வந்தவனுக்கு அவள் கதகதப்பான அணைப்பே ஆறுதல் அளித்தது. கடந்த 3 நாட்களாக முகம் காணாத தவிப்பு, நீர்காணா வேறாக வாடிப்போயிருந்தான். 3 நாட்களாக உணவு உறக்கமும் துளியும் தொடவில்லை. செய்த தவறின் தாக்கம், வேலைப்பளு அலைச்சல், உறவுகளின் உண்மை முகம் அறிந்து கொண்ட அதிர்ச்சி, அன்னை செய்த துரோகம் என பெரும் புயல் போன்ற உணர்வு போராட்டத்தில் சிக்கி சிதைந்து போய் வந்து நிற்கிறான். இத்தனையும் எப்படித்தான் இவன் இதயம் தாங்கியதோ? ஆதிக்கே பெரும் பிரமிப்பு. உமையாளை அணைத்த நொடி சொல்லில் வடிக்க முடியாத அளவிற்கு ஆழ்ந்த நிம்மதி, பெரும் அமைதியை உணர்ந்தான்.
அசையாது நின்றவள் மெல்ல அசைய அணைப்பில் இருந்து விலகியவன் ஆசை முகத்தை கரங்களில் தாங்கி விழி நிறைய பார்த்தான். இமை மூடா பார்வைகளின் இவளை சிறையெடுத்தான். உமையாலே இவன் முகமும் பார்க்காது வேறெங்கோ முகம் திருப்பிக் கொண்டாள். அள்ளி அணைத்து முத்தாடுவாள், இலையில் ஆசை தீர அடிப்பாள் என எதிர்பார்த்தவனுக்கு இப்படி கண்டு கொள்ளாமல் தூசியை போல் உதறியது ஏமாற்றம்தான். இவள் காட்டும் ஒதுக்கத்தை தாங்க முடியாது அதிர்ந்து நின்ற நொடிக்கு அவள் விலகிச் சென்றிருந்தாள். ஓய் உமையா, சாரி, எல்லாத்துக்கும் என்ன மன்னிச்சிடு என்ற குரல் இவள் செவிகளில் விழுந்த போதும் கண்டுகொள்ளாது உள்ளே சென்றாள். மிகுந்த கோபத்தில் இருக்கிறாள் போல என தவறான கணிப்பிலே பின் சென்றான். ஆதியின் அடிமனதிலோ உமையாளை இனி நொடியும் விடமாட்டேன் என வைராகியமானி போன வைராகியம். ஆனால் உமையாள் அனைத்தையும் வெறுத்து அவளையும் வெறுத்து இருந்தாள். கோபத்தை கூட உறவும் உரிமையும் உள்ள இடத்தில் தானே வெளிப்படுத்த முடியும். இப்போது உமையாளின் மனம் ஆக்ரோஷம், சினம், சீற்றம் எல்லாவற்றையும் கடந்து ஒரே அலையில்லாத கடல் போல் அமைதியான வெறுமையான நிலைக்கு வந்திருந்தது. ஆதியின் உறவுகளை தன் உறவுகளாக நினைத்திருந்தவள் அடிபட்டு அடிபட்டு இப்போது அடியோடு வெறுத்தாள் அனைவரையும். இவள் வெறுப்பில் வேண்டாமென தள்ளி வைத்து முடித்திருக்க இப்போது வெறுமை மட்டும்தான் மிச்சமாக இருந்தது. அறைக்குள் வந்ததும் மீண்டும் தோள் பற்றி வலுக்கட்டாயமாக தன்னை நோக்கி திருப்பினான். என் வீட்டை விட்டு வந்த ஆதி வினவ அவன் கரத்தை விலக்கியவள், நீ ஏன் என்னை விட்டு போன? வெறுமையான குரலில் வினவினாள். நீ ஏண்டி உன் காதலை என்கிட்ட சொல்லல? ஏன் நீ காதலை சொல்ற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு நினைக்கிறியா? முதல்ல சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதே. அப்போ சரி, இப்ப கல்யாணத்துக்கு அப்புறமும் ஏன் சொல்லல? ஆற்றாமையில் குமரினான். கண்களை அழுத்தி மூடியவள், உங்க அம்மா என் பலகின தெரிஞ்சு மிரட்டினாங்க பட்டனை போட்டு உடைத்தாள். ஆதி நெஞ்செடுத்து அதிர்ந்து நிற்க, என் பலகீனம் என்னன்னு தெரியுமா? நீ உன் மேல நான் வச்ச அன்புதான். அவனை நோக்கி விரல் நீட்டி சுட்டி காட்டி உரைத்தாள். ஆதி பார்த்து அன்றொரு நாள் புவனா ஏதோ பேச இவள் முகம் மாறியது. தான் விசாரித்ததும் இவள் செல்ல மறுத்தது எல்லாம் நினைவில் வந்தது. இதே போல் எத்தனை நாள் மறைமுகமாக விரட்டினாரோ? எதையும் அறியாத முட்டாளாக இருந்திருக்கிறேனே நான் நொந்தான். அவன் ஆற்றாமை ஆத்திரமாக வெளிப்பட, மிரட்டினா அமைதியா போயிடுவியா? இப்படி மிரட்டுறாங்கன்னு இதையும் சேர்த்து என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே? வெடித்தான். இவன் குரலில் அரை தாண்டி வீடு மொத்தமும் அதிர்ந்தன. சரியாக அப்போதுதான் உள்ளே வந்த விக்கியின் காதுகளிலும் விழுந்தன. இடியென கதவை தட்டிவிட்டு மின்னலென உள்ளே வந்தவன், சொல்லியிருந்தா மட்டும் என்ன செஞ்சிருப்ப நீ? சொல்லென கேட்டான் அண்ணன். நீ பேசாதடா, எப்பவுமே இவளுக்காக நீதான் பேசணுமா? ஏன் இவ பேச மாட்டாளா? இவ ஒண்ணு ஊமை இல்லையே.
கத்தினான் ஆதி. சகோதரிகள் இருவரும் தந்தைக்கு மட்டுமின்றி அண்ணனுக்கும் இளவரசிகள். சரி, இப்ப மட்டும் நீ இவ்வளோ பேசுறையே, முதலே விரும்புறத நீ ஏன் என்கிட்ட சொல்லல? என்கிட்ட சொல்லாம உன்னை யாரு பெரிய மனுஷனாட்டம் எங்க வீட்டுல கல்யாணத்துக்கு பேச சொன்னா? ஆத்திரமாக இருவரையும் குற்றம் சாட்டியவன் மனத்தின் பாரம் தாங்காது அறிந்த உண்மை அனைத்தையும் கொட்டினான். அண்ணன் தங்கை இருவரும் அதிர்ந்தனர். மனைவியின் இதயம் ஒரு நொடி அனுதாபத்தில் ஆதியை நினைத்து கசிந்துருக, விக்கியோ புவனாவை நினைத்து ரௌத்திரப்பட்டான். ஆதி மீண்டும் மீண்டும் காயத்தை கீறிய வலியை உணர தோய்ந்து போய் கட்டிலில் அமர்ந்தான். அன்னையின் துரோகத்தை தாங்காது விலை இரண்டிலும் கண்ணீர் பெருக்கெடுத்தது. ஆதியின் தோளில் ஆறுதலாக தட்டி கொடுத்த விக்கி அறையிலிருந்து வெளியேறி போனான். கல்லாக நின்ற உமையாலையும் இவன் கண்ணீர் கசிய வைத்தது. தன் உடலில் ஒரு பகுதியைப் போல் உயிரிலும் ஒரு பாதியானவனின் வாதை இவளையும் வதைத்தது. உமையாளுக்கு நந்தினி ஆதியின் காதலை நினைத்து அந்த நாளில் இவள் கொண்ட வேதனை நினைவில் வந்தது. வலி நிறைந்த நினைவே வேண்டாம் வேண்டாம் என விரட்டி அடித்தாள். கை கட்டி கொண்டு பெண் சிலையாக நிற்க உமையாளை பிடித்திழுத்து அருகே அமர்த்தியவன் அவள் மடியில் தலைப்படுத்துவதும் விழிய மூடியிருந்தான். ஆதிக்காக பரிதாபப்பட முடிந்தவன் ஆள் இவன் பிழையை மன்னிக்க முடியவில்லை. இவன் அதிரடியில் அதிர்ந்து பற்களை கடித்தாள். இந்த நிலையில இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. முணுங்கியவள் எழ முயன்றாள். அசைய விடாது அழுத்தமாக மடியை பற்றி கொண்டவன் ஆழமாக முகம் புதைத்தான். நன்றி.